Hello guys, welcome to Sathish Ventures Eroduங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா 24க்கு 50 2.75 சென்ட் லேண்ட் ஏரியால, அதாவது 1200 சதுரடி லேண்ட் ஏரியால 1100 சதுரடியில அழகா உங்களுக்கு வடக்கு பார்த்த மாதிரி வீடு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த வீடு எங்க எக்ஸாக்டா லொகேட் ஆகிருக்கு, இந்த வீட்டோட டைமென்ஷன் என்ன, இந்த வீட்டோட பிரைஸ் என்ன அப்படிங்கறத இந்த வீடியோல உங்களுக்கு ஃபுல்லா சொல்ல போறேன். நீங்க நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் இருந்தீங்கன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய வீடு பார்த்தீங்கன்னா 1200 சதுரடியில அழகா உங்களுக்கு வந்துட்டு வீடு வடக்கு பார்த்த மாதிரி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டோட கிராண்ட் எலிவேஷன் நீங்க பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். நல்லா ஒரு பிரவுன் கலர், லைட் எல்லோ, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஐவரி கலர், ஒயிட் கலர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல ஒரு கலர் காம்பினேஷனோட உங்களுக்கு வந்துட்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. நல்லா முன்னாடி எல்லாமே உங்களுக்கு காங்கிரீட் ப்ரொஜெக்ஷன் வந்துட்டு நல்லா வெளியில கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி டிசைனிங்கா இருக்கட்டும் எல்லாமே ட்ரெண்டுக்கு தகுந்த மாதிரி என்னமோ அந்த மாதிரி கான்செப்ட்ல உங்களுக்கு அருமையா வந்துட்டு உங்களுக்கு வடிவமைச்சிருக்காங்க. முன்னாடி அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாமே தனியா வந்துட்டு உங்களுக்கு ட்ரீ பிளான்டேஷன்லாம் உங்களுக்கு முன்னாடி வைக்கிறதுக்கு அழகான உங்களுக்கு தனியாக செட்டப் வந்துட்டு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. மெயின் கேட்டுமே பார்த்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு வெயிட்டான ஒரு மெயின் கேட் கொடுத்துருக்காங்க. நல்லா ஒரு ரெண்டு பெரிய கேட் வந்துட்டு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. மெயின் கேட் ஓப்பன் பண்ணி உள்ள வந்தோம்னா ஒரு அருமையான 11க்கு 17ங்கிற சைஸ்ல ஒரு சூப்பரான வந்துட்டு உங்களுக்கு போர்ட்டிகோ கொடுத்துருக்காங்க. ஒண்ணுக்கு ஒன்று வெர்டிஃபைடு மேட் ஃபினிஷ் ஸ்டேஷன் நல்லா ஸ்டோன் கலர்ல அருமையா கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி தனியா போர்வெல் இருக்குங்க. சம்ப், வாட்டர் சம்ப் கனெக்டிவிட்டி இருக்கு. நீங்க நல்ல தண்ணி வேணும்னா நல்ல தண்ணிக்காக உங்களுக்கு தனியாக பைப் லைன் கனெக்டிவிட்டி கொடுத்துருக்காங்க. இதில் நீங்க வந்துட்டு எடுத்துக்கலாம். போர்ட்டிகோட டைல்ஸ் பாருங்களா, நல்லா 2க்கு 4 வெர்டிஃபைடு கிளாஸ் ஃபினிஷ் டைல்ஸ் வந்துட்டு உங்களுக்கு அருமையா லே பண்ணிருக்காங்க. நல்லா white and with black colour combination உங்களுக்கு நல்லா அருமையா கொடுத்துருக்காங்க. வெளியில வந்துட்டு உங்களுக்கு அவுட்டர் ஸ்டேர் கேஸ் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸ்டேர் கேஸ் கீழே உங்களுக்கு நல்ல ஒரு அவுட்டர் ரெஸ்ட் ரூம் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. நீங்க நல்லது கெட்டதுக்கெல்லாம் போயிட்டு வந்தீங்கன்னா இந்த ரெஸ்ட் ரூம் வந்து நீங்க அருமையா யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது பாத்தீங்கன்னா வீட்டுக்கு உள்ள போய் என்னென்ன இருக்குங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீட்டை சுத்திலுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு 1.5 அடியில டோட்டலாவே வீட்டை சுத்தி வர மாதிரி உங்களுக்கு வந்துட்டு கேப் வந்துட்டு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நீங்க நாளைக்கு பெயிண்ட் பண்ற மாதிரி இருந்தா கூட நீங்க இந்த இடத்த வந்து நல்லா யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். வீட்டுக்கு உள்ள போய் என்னென்ன இருக்கு அப்படிங்கறத நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மெயின் டோர் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு அருமையான ஒரு டீ குட்ல கொடுத்துருக்காங்க. நல்லா டோர் பாத்தீங்கன்னா நல்லா வெயிட்டா இருக்குதுங்க. அந்த அளவுக்கு நல்லா கொடுத்துருக்காங்க. நல்லா கிளாஸ் ஒர்க்கோட அருமையா வந்துட்டு கொடுத்துருக்காங்க. வீட்டுக்குள்ள போய் ரூமோட டைமென்ஷன் ஃபுல்லா பார்க்க போறோம். வாங்க போலாம். மெயின் டோர் ஓபன் பண்ணி நம்ம உள்ள வந்தோம் அப்படின்னா 16க்கு 16 சைஸ்ல ஒரு அருமையான லிவிங் ஹால் வந்துட்டு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. 2க்கு 4 வெர்டிஃபைடு கிளாஸ் ஃபினிஷ் டைல்ஸ் வந்துட்டு உங்களுக்கு லே பண்ணிருக்காங்க. இந்த வீட்டை பொறுத்த அளவுக்கு பெயிண்டிங் ஒர்க் பத்தி சொல்லவே தேவையில்ல. எல்லா ரூம்லயுமே கிச்சனா இருக்கட்டும், பெட்ரூம்லயா இருக்கட்டும், எல்லாத்தையுமே நல்லா லைட் கலர்ல வந்துட்டு உங்களுக்கு அருமையான கலர் காம்பினேஷன்ஸ் வந்துட்டு இங்க யூஸ் பண்ணிருக்காங்க. அதே மாதிரி வென்டிலேஷன்ஸ்க்காக ஒரு நல்ல ஒரு அருமையான 6க்கு 4ங்கிற சைஸ்ல ஒரு பெரிய வந்துட்டு ஒரு விண்டோ வந்துட்டு உங்களுக்கு டோர் ஓபன் பண்ணதுன்னு லெஃப்ட் சைடுல கொடுத்துருக்காங்க. தனியா அங்கங்க உங்களுக்கு ரேக் கொடுத்துருக்காங்க. இந்த இடம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு டிவியை வால் மவுண்ட் பண்றதுக்கு தனியா ஒரு டிவி கேபினெட். இதுல வந்துட்டு உங்களுக்கு ஃபுல்லாமே உங்களுக்கு கபோர்ட் ஒர்க்ல வந்துட்டு இப்ப க்ளோஸ் பண்ணிடுவாங்க. ஹால்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு அருமையான பூஜை ரூம் இருக்குங்க. இதுல வந்துட்டு நீங்க வந்துட்டு பூஜை ரூம் வந்துட்டு தனியாவே உங்களுக்கு வந்துட்டு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஹால்ல பாத்தீங்கன்னா சீலிங் ஃபுல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு அங்கங்க ஸ்பாட் லைட்டா இருக்கும், லைட் செட்டிங்ஸோட உங்களுக்கு வந்துட்டு அருமையா கொடுத்து ஹால் அருமையா ஃபைனல் பண்ணிருக்காங்க. அடுத்து இந்த வீட்டுல இருக்கக்கூடிய கிச்சன் பார்க்கலாங்க. கிச்சனுக்கு உள்ள போறதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா நல்ல ஒரு கர்விங்ல வந்துட்டு நல்லா பிரவுன் கலர் பெயிண்டிங்ல அழகா வந்துட்டு காங்கிரீட்ல வந்துட்டு ப்ரொஜெக்ஷன் கொடுத்துருக்காங்க. கிச்சன்ல இருந்து அப்படியே உள்ள வந்தோம்னா நல்லா 11க்கு 10ங்கிற சைஸ்ல ஒரு அருமையான வந்துட்டு உங்களுக்கு ஒரு கிச்சன் கொடுத்துருக்காங்க. நல்லா டேபிள் டாப்லாம் பாத்தீங்கன்னா நல்லா கிரைனைட்ல கொடுத்துருக்காங்க. டேபிள் டாப்ல இருந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாமே ஒரு எல் ஷேப்ல வந்துட்டு பாத்தீங்கன்னா அருமையான உங்களுக்கு டைல்ஸ் வந்துட்டு லே பண்ணிருக்காங்க. நல்லா கரண்ட் டிசைன் என்ன இருக்கோ அது கொடுத்துருக்காங்க. வென்டிலேஷன்ஸ்க்காக உங்களுக்கு ஒரு விண்டோ வந்துட்டு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி மேல லாஃப்ட் எல்லாமே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஃப்ரிட்ஜ் ப்ரொஜெக்ஷனா இருக்கட்டும், ஒன் பை ஒனுக்கு நீங்க தனித்தனியா இருக்குது. வேணும்னா நீங்க இதுல இன்டீரியர் ஒர்க்ஸ் வேணும்னா நீங்க வந்து மாடுலர் கிச்சன்ஸ் வந்து நீங்க பண்ணிக்கலாம். அடுத்து இந்த வீட்டுல உங்களுக்கு மொத்தம் ரெண்டு பெட்ரூம் இருக்குங்க. அந்த ரெண்டு பெட்ரூம் பத்தி பார்க்கலாம் வாங்க. அதுல ஃபர்ஸ்ட் பெட்ரூமோட டோர் பாத்தீங்கன்னா நல்லா ரெடிமேட்ல வந்து நல்லா அருமையான வெயிட்டான டோர் வந்துட்டு உங்களுக்கு போட்டிருக்காங்க. பெட்ரூம் டோர் ஓபன் பண்ணி உள்ள வந்தோம் அப்படின்னா 11க்கு 11ங்கிற சைஸ்ல ஒரு அழகான ஒரு பெட்ரூம் வந்துட்டு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. லாஃப்ட் எல்லாமே கொடுத்துருக்காங்க. நான் ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரியே பெயிண்டிங்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா ஒரு அருமையான லைட் கலர் காம்பினேஷன் வந்துட்டு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஏசி பாயிண்டா இருக்கட்டும், ஃபேன் பாயிண்டா இருக்கும், லைட் பாயிண்ட் எல்லாமே பர்ஃபெக்டான ஒரு காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமுக்குமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு அட்டாச்சு ரெஸ்ட் ரூம் இருக்குங்க. நல்லா ஒரு பெரிய ஒரு அட்டாச்சு ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. கீழ இருந்து மேல வரைக்கும் ஃபுல்லாமே வந்துட்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 7 அடிக்கு டைல்ஸ் ஃபுல்லாமே லே பண்ணிருக்காங்க. இதுல பொறுத்த அளவுக்கு உங்களுக்கு ஃபிட்டிங்ஸ் எதுவுமே இப்போ வரைக்கும் மாட்ட கிடையாது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா கஸ்டமர் சாய்ஸ்ல உங்களுக்கு கொடுத்துருவாங்க. இந்த வீட்ல இன்னொரு பெட்ரூம் இருக்குங்க. இந்த பெட்ரூமே பாத்தீங்கன்னா டோர் நல்லா குவாலிட்டியான டோர் போட்டிருக்காங்க. டோர் ஓபன் பண்ணி உள்ள வந்தோம்னா 10க்கு 10ங்கிற சைஸ்ல இன்னொரு அருமையான பெட்ரூம் வந்துட்டு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம்லயுமே பாத்தீங்கன்னா வென்டிலேஷன்ஸ்க்காக ஒரு அருமையான நல்லா ஒரு விண்டோ கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா லாஃப்ட் செட்டப் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பெயிண்டிங் கலரா இருக்கு எல்லாமே உங்களுக்கு ஒரு லைட் கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம்லயுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு அட்டாச்சு ரெஸ்ட் ரூம் வந்துட்டு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம்லயுமே உங்களுக்கு நல்ல ஒரு அருமையான உங்களுக்கு ரெஸ்ட் ரூம் வந்துட்டு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இப்படிதான் வந்துட்டு இந்த வீட்டை வந்துட்டு உங்களுக்கு ஃபைனல் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டை பத்தி நான் உங்களுக்கு ஃபுல்லா எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேங்க. 1200 சதுரடி லேண்ட் ஏரியா, அதாவது 2.75 சென்ட் லேண்ட் ஏரியால 1100 சதுரடியில நல்லா வடக்கு பார்த்த மாதிரி வீடு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த வீடு எங்க எக்ஸாக்டா லொகேட் ஆகிருக்குன்னா erode டு பூந்துறை மெயின் ரோடுங்க. mullamparappu ல இருந்து கிளியம்பட்டி வர வழியில ஜஸ்ட் ஒரு 2.5 கிலோமீட்டர்ல இந்த வீடு லொகேட் ஆகியிருக்கு. யாரெல்லாம் பூந்துறை ரோட ஒட்டி பார்த்துட்டு இருக்கீங்களோ உங்களுக்கு இந்த வீடு சூட்டபிளா இருக்கும். பூந்துறை ரோட்ல இருந்து உங்களுக்கு 2-2.5 கிலோமீட்டர் தான் வரும். நீங்க ரெஜிஸ்டர் ஆபீஸ் ரோட்ல இருந்து ரங்கம்பாளையம் ரெஜிஸ்டர் ஆபீஸ் ரோட்ல இருந்து வந்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 3.5 கிலோமீட்டர்ல இந்த வீட்டுக்கு வந்துக்கலாம். யாரெல்லாம் இந்த ரெண்டு ரோட லொகேஷன்ல ஒட்டி பார்த்துட்டு இருக்கீங்களோ உங்களுக்கு இந்த வீடு சூட் ஆகுங்க. 80ல இருந்து 85% வரைக்கும் லோன் போய்க்கலாம். இந்த வீட்டோட பிரைஸ் ஓனர் 47 லட்ச ரூபா ஓனர் ஆஃபர் பண்றாரு. இதுல இருந்து ஸ்லைட்லி நெகோசியேட் பண்ணி உங்களுக்கு வாங்கிக்கலாம். யாரெல்லாம் வடக்கு பார்த்த வீடு நல்லா ஒரு கிரீனரியான ஒரு என்வாயர்மெண்ட்ல பார்த்துட்டு இருக்கீங்களோ உங்களுக்கு இந்த வீடு சூப்பரா சூட்டபிளா இருக்குங்க. தேவைப்படுறவங்க டிஸ்பிளேல தெரிய நம்பருக்கு இமீடியட்டா கால் பண்ணுங்க. Thank you.